Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்து முத்துப்பாண்டி வந்து வராங்க. இன்றைக்கி 2ல் 1 முடிவு தெரியாமல் நான் போகவே மாட்டேன். ஒன்று எசகி ஏன் கூட வரணும், இல்லைனா அங்கேயே இருந்துட்டு போகட்டும். ஆனால் இன்றைக்கி முடிவு தெரியாமல் நான் விடவே மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி, ஏலே எசக்கி வெளியில் வாழ அப்படின்னு சொல்லி கத்தனோன்னே, என்னமாமா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னல உனக்கு நான் வந்து சந்தர்ப்பத்தை அதிகமாக கொடுக்கறனால ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வாட்டி கூப்பிட்டப்ப அசிங்கப்படுத்தினீங்க, ரெண்டாவது வாட்டியும் வந்து தன்மையாக வந்து பேசினப்ப அப்பயும் அசிங்கப்படுத்தினீங்க. அப்புறம் கடையை வந்து திறந்தப்ப நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை வந்து சத்தம் போட்டு பேசினேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து 2-3 வாட்டி வந்து காலில் விழுவாத குறையாக வந்து வாடி போகலாம் வாடி போகலான்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகமும் வீட்டில் இருக்கிற பரணி, வைகுண்டம், ரத்னா, செல்லக்கனி எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல வீரலட்சுமிலேருந்து எல்லாரும், என்ன உங்கள் ஐயாக்கு காலையில் விட்டா சாயங்காலம் விட்டா இங்கே வரது தவிர வேறு வேலை எதுவும் இல்லையோ அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசினோன்னே, நான் பொண்டாட்டிக்கிட்டே பேசுகிறேன், வேறு யாரும் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் வந்து என்னோட நண்பன்கிட்ட தான் வந்து பேசினேன்னு சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முடிவா நீ என்ன சொல்கிற? என்ன மாமா சொல்லணும்? ஓ இப்போ தான் நீ முடிவே வந்து கேட்க ஆரம்பிக்கிறியா? பதிலை தெரிஞ்சுக்கிட்டே நீ சொல்லாமல் இருக்குது எனக்கு சம ஆத்திர ஆத்திரமாக வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா உங்களுக்கு தெரியணும் சொல்லுங்க மாமா, என்கிட்ட தானே கேட்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உன்னை நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, சரி திரும்பியும் கேட்குறேன், முடிவாக கேட்குறேன், உனக்கு நான் முக்கியமா இல்லை சண்முகம் முக்கியமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எசக்கி வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. எனக்கு 2 பேரும் தான் முக்கியம். நான் கேட்டது ஒரு கேள்வி, 2 கேள்விக்கு பதிலை வந்து சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா சொல்கிறீங்க, எனக்கு 2 பேரும் தானே முக்கியம், இந்த இதுக்கு நான் விளக்கத்தை சொல்கிறேன்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அவளுக்கு நீ தாண்டா முக்கியம், அண்ணனோட புருஷன் தாண்டா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி இவன் நடந்துக்க மாட்டேங்கிறாளே, என் வீட்டுக்கு வானா வரமாட்டேங்கிறா, நீ ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் வந்து உன் வீட்டுக்கு தான் வரணும் உன் வீட்டுக்கு தான் வரணும்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க, நீ இந்த வீட்டுக்கு வந்து வாழு, யாரும் உன்னை தடுக்க போறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எசக்கி இப்போ வரலன்னு வச்சுக்கியே அம்புட்டு தான், இனிமேட் நான் உன்னை பார்க்க கூட வரமாட்டேன், உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன், பார்த்துக்க, நீ என்ன ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, ஆனால் நான் உன்னை காதலிக்கிறேன், உன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஆசையில் வந்து நிற்கிறேன், ஆனால் நீ என்ன 10 பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறல்ல, மரியாதையாக சொல்கிறேன், இப்போ வர முடியுமா முடியாதா? எதுவும் சொல்லாமல் மௌனமாக நிற்கிறாங்க. அம்புட்டு தானடி, சரி உனக்கே இவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா இனிமேட்டு நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன், பார்த்துக்கலாம், என்னை நல்லா இருந்தா எப்படியோ போ, எனக்கு உன்னை பற்றி இருக்கிற கவலையே இல்லை, வாங்க போகலான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. அவன் ஏதோ கோவத்தில் வந்து வார்த்தையை விட்டுட்டு போகிறான், உன்னை பற்றி தான் அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது பரணி கூட எத்தனையோ வாட்டி தடுத்தும் கூட யார் பேச்சும் கேட்காம முத்துப்பாண்டி மட்டும் கோச்சிட்டு எசக்கியை வந்து நல்லாவே வந்து பிடிச்சி திட்டி விட்டுட்டு அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க.
ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் சிரிச்ச முகமாக வந்து சண்முகம் மாட்டுக்கு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படியே ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. கதவை தாப்பா போட்டுட்டு, ஏலே உங்கள் அப்பாவுக்கு கொடுத்த சவாலை வந்து நான் நிறைவேற்ற வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, சரிடா உன்னை யாரா தடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி பரணி வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இருந்தாலும் ஜோசியர்கிட்ட வந்து நேரங்காலம்லாம் கேட்கணும்ல, டேய் அதெல்லாம் கல்யாணம் ஆனப்போ வந்து கேட்பாங்கடா, இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கடா, அவர் ஏதாவது இடக்கு முடக்கா சொல்ல போகிறாரு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ வந்து பிரச்சனை இல்லை மாட்டிக்க தான் போகிறேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் எதுவாக இருந்தாலும் நம்ம ஊருக்கே வந்து நல்லபடியாக வந்து குறித்து கொடுத்துட்ருக்காரு, வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து 11 மணிக்கு கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே யாருப்பா அது இந்த நேரத்தில் கால் பண்ணுறது, நான் தான் சண்முகம் பேசுகிறேன். ஐயா உங்களுக்கு நேரங்காலமே தெரியலையா, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுயா அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியர் வந்து பேசும்போது, என் வாழ்க்கையில் நீங்கள் தான் வந்து விளக்கேற்றி வைக்கணும், ஏன் ஜாதகமும் பரணி ஜாதகமும் உங்கள்கிட்ட இருக்குல்ல, சாந்தி முகூர்த்தத்துக்கு டேட்டை வந்து குறித்து கொடுங்கோ அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்டோன்னே, என்னப்பா நீ இப்போ வந்து கேட்குறியே அப்படின்னு அந்த ஜோசியர் வந்து சொல்கிறப்ப, நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து பொறுமையாக பார்த்து சொல்லுங்கள், நான் வந்து வெயிட் பண்ணுறேன். சரிப்பா நான் கொஞ்சம் நேரம் கழித்து நான் பேசுகிறேன், எனக்கு தூக்க தூக்கமாக வருது, தூங்கிடாதீங்க, திருப்பியும் ஃபோன் அடிப்பேன்னொன்னே அப்படியே ரெண்டு ஜாதகத்தையும் வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்தோன்னே திருப்பியும் கால் பண்ணுறாங்க. நல்ல நேரம் வந்துருச்சா தம்பி, நான் சொல்கிறேன், ஆனால் அது ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன், என் மேலே இவ்வளோ மதிப்பு மரியாதையாக வச்சுருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து நான் நல்லது சொல்ல மாட்டேன்னா சொல்கிறேன், 18 மாதம் கழிச்சு தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொன்னோன்னே பரணி வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஜோசியரை செய்கிறீங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே தம்பி, அதான் நல்ல நேரம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இவர் சொல்லி ஏதாவது ஒரு விஷயமாவது வெளியில் நடந்திருக்கான்னு பார்த்தா நடந்ததே இல்லைன்னு சொல்லி அண்டர் பல்ட்டி அடித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிடா யாருக்கு வேணாலும் நடக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் நம்ம விஷயத்தில் அவர் சூப்பரான முடிவு தான் எடுக்கிறாரு, அதனால் நம்ம எதுக்கும் கவலைப்பட வேணாம், நிச்சயம் வந்து அதை ஃபாலோ பண்ணலாங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசணும்னு வந்து, ஏய் என்னடின்னு நினச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் முடியாது, 18 மாதம் வரைக்கும் எப்படி நான் தள்ளி வந்து உட்காந்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை, அவர் சொன்னதுதான் எனக்கு கரெக்டுன்னு படுது, நீ கீழே தூங்கினாலும் சரி இல்லை 1.5 வருஷம் கழித்து பார்க்குறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் வெவ்வேறு வீட்டில் இருந்தால் கூட கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. எதனால இப்படி நடக்குது, எசகியும் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து அனுப்ப மாட்டேங்கிறல்ல, அதாவது எங்கள் அண்ணனையும் எசகியும் பிரித்து வைக்கிறல்ல, அந்த பாவம் தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி நினைக்கிற, நான் கரெக்டாக தானடி முடிவெடுக்கிறேன், அது அப்படி நடக்குதுன்னா அதுக்கான காரணம் வந்து சவுந்தரபாண்டி தானே, முதல்ல அவங்க சேர்த்து வச்சிரு, அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து டான் டான் நடக்குங்கிற மாதிரி நம்ம சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க பரணி. ஒரு பக்கம் காஃபி குடிச்சிக்கிட்டே வந்து சவுந்தரபாண்டியும் அவங்க அக்கா பாண்டியம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏலே நீ திருந்திட்டியா அக்கா? அவனுக்கு உடம்புலலாம் வந்து பலம் இருக்குது, நமக்கு அப்படியா? நம்ம வாயில் வந்து வித்தை காட்டுவோம். நான் சொல்கிற விஷயத்தை வச்சு எல்லோரும் நம்பிட்டீங்களா என்ன? நானாவது திருந்தறதாவது அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. முத்துப்பாண்டி முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ண தான் நான் திருந்திட்டேன். இருப்பினும் வந்து எசுக்கியை வந்து வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்ருக்கேன். நான் இன்னமும் வில்லைங்கிற விஷயத்த வந்து அவனுக்கு வந்து சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. பரவாயில்ல, நம்ம முத்துப்பாண்டியை நினச்சி நீ திருந்திட்டியோன்னு நினச்சேன். நான் திருந்திட்டேனா எப்படிக்கா? நீ என்ன நினச்சிட்டு இருக்க? முதல்ல நீ என்ன கண்ணா அப்படின்னா வந்து திட்டிக்கிட்டே இருக்கணும். எதுக்காக நான் திட்டணும்? நீ தான் திருந்தவே இல்லைல்ல. நான் வெளியில் பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்தா திருந்தின மாதிரி இருக்குல்ல. அப்போனா மற்றவங்களுக்கு பார்வைக்கு எப்படி தெரியும்? நல்லவன் மாதிரி தெரியும். அப்போனா நீ எனக்கு விரோதி தானே? நீ ஏன்டா அப்படி நல்லவனாகி என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறேன்னு சொல்லி நானும் நீயும் பார்க்குறப்பெல்லாம் வந்து சண்டை மேலே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் தான் அப்பா திருந்திட்டாங்க, பாண்டியம்மாவை வந்து வீட்டை விட்டு துரத்துனா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இப்படி தான் கேம் வந்து உள்ளேயும் வெளியும் விளாண்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம நினச்ச காரியெல்லாம் நிறைவேற்ற முடியும். சீக்கிரம் முத்துப்பாண்டிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.